இப்போ பனை மரத்தை சேர்த்து இறுக்கி பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஏன் இந்த படத்தை நான் உங்ககிட்ட காட்டுறேன்னா, பனை மரத்தில் இவ்வளோ விஷயம் நடக்குது. பனை மரத்தை பற்றி சொல்லணும்னா நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல போகிறோம், அது வேற இது. நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு எல்லையை காத்தான் மாதிரி, ஒரு கிராமத்தில் ஐயனாரப்பன் கோயில் மாதிரி அவங்க வயலை சுற்றி பனை மரங்களை ஊனி வச்சாங்க. அப்போது பனை மரத்தினுடைய பயன்பாடு ஒரு வேலி மரமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த வார்தா புயல், தானே புயல், இது போன்ற பெரும் புயல்கள் கூட நிறைய மரங்கள் கீழே விழுந்தது, பனைமரம் விழுங்கிறது நம்ம எல்லாம் படித்தோம். ஒவ்வொரு ப பனைமரத்துக்கு அடியிலும் நீர்நிலைகள் அமைந்திருக்கிறது, தண்ணீரை சேமித்து வைத்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் எழில்சோலை இயற்கை வேளாண் பண்ணையிலிருந்து மரம் மாசிலாமணி பேசுகிறேன். இந்த பசுமை விவசாயம் யூடியூப் நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் அதில் நானும் ஒரு சிறு துளியாக அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பனை மரத்தை இதில் பார்க்குறோம். இதெல்லாம் பனை மரங்கள் தான். இப்போ இந்த பனை மரங்களில் ஒரு ரெண்டுத்துல ரெண்டு ஆலமரம் இருக்குது. இது எல்லாமே இது எப்படி முளைச்சதுங்க? அது பறவையினுடைய எச்சம். பனைமரத்தில் வந்து அந்த மட்டைக்கு மேலே அந்த குருவி உட்காந்துருந்தது, அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்து அந்த எச்சத்தை அங்கே போட்டது. அந்த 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 மட்டையினுடைய இடுக்கு பகுதிகள்லேயே அது கடந்தது. அங்கே அந்த மரம் வளர்ந்துருக்கு. இது ஒரு முக்கியமான தகவல். அப்போ இந்த மரத்துக்கு வந்து அந்த மட்டையில் இருந்த அந்த விதை அங்கே மண் இல்லை, தண்ணி இல்லை, எந்த விதமான ஒரு அரணும் இல்லாமல் அந்த மரத்தை வளர்ந்து இப்போ பனை மரத்தை சேர்த்து இறுக்கி பிடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஏன் இந்த படத்தை நான் உங்ககிட்ட காட்டுறேன்னா, பனை மரத்தில் இவ்வளோ விஷயம் நடக்குது. பனை மரத்தை பற்றி சொல்லணும்னா நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல போகிறோம், அது வேற இது. அப்போ ஒரு அரச மரம் ஒரு ஆலமரம் கூட ஒரு அரணாக பிணைந்து பின்னி வாழக்கூடிய ஒரு இயற்கை அன்னையினுடைய படைப்பு தான் இது. மாதிரி ஆலமரங்களும் பனைமரங்கள்ல முளைக்குது. நகரப்பகுதிகளில், கோபுரங்களில், சுவர்களில் ஒரு ஒரு கட்டடம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அது பராமரிப்பு இல்லைன்னா அதில் மரமாக முளைக்குது. நீங்கள் வீடுகளில் பாருங்கள், தனியாக ஒரு இடத்துல ஒரு அரச மரம் முளைச்சிருக்கும், ஒரு ஆலமரம் முளைச்சிருக்கும். அப்போ அந்த பறவையினுடைய எச்சத்தில் இருக்கிற உயிராற்றல் அது வந்து வீரிய தன்மையாக இருப்பதனால் எல்லா இடத்துலையும் வாழக்கூடிய ஒரு சூழல் வருது. இப்போ பனைமரம் வந்து மற்ற மரங்களை பாதுகாக்குது. இப்போ பனைமரத்தை மத்தியே நம்ம பேசணும்னா பனை மரம் வந்து ஒரு மாநில மரம், தமிழகத்தினுடைய மாநில மரம். அப்புறம் வந்து இந்த மரம் வந்து இப்போ சமீப காலமாக நில வணிகம்ங்கிற பேரில் மரத்தை வந்து வேற இடம் பிடுங்கி போட்டுடுறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு எல்லையை காத்தான் மாதிரி ஒரு கிராமத்தில் ஐயனாரப்பன் கோயில் மாதிரி அவங்க வயலை சுற்றி பனை மரங்களை ஊனி வச்சாங்க. அப்போது பனை மரத்தினுடைய பயன்பாடு ஒரு வேலி மரமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த வார்தா புயல், தானே புயல், இது போன்ற பெரும் புயல்கள் கூட நிறைய மரங்கள் கீழே விழுந்தது, பனைமரம் விழுங்கிறது நம்ம எல்லாம் படித்தோம். அப்போ பனைமரம் பதனி கொடுக்கிறது, பனங்கிழங்கை கொடுக்கிறது, பனவெல்லத்தை கொடுக்கிறது, பனங்கற்கண்டை குடிக்கிறது கொடுக்கிறது. முன்னோர் காலத்திலே நம்மளுடைய ஜாதகங்கள் மற்ற வரலாறுகளை பனை ஓலையிலே இருப்பதை பாதுகாப்பு பாதுகாக்கப்பட்டிருப்பதை பார்த்திருக்கிறோம். உத்தரமேரூரிலே தேர்தல் குல தேர்தல் குடவோலை முறை கோயிலில் கூட பனை ஓலையிலே வந்து பெயர்களை அச்சிட்டு அதன் மூலியமாக இந்தியாவிலேயே முதன்முறையாக தேர்தலுக்கு வகி வகை வழிவகை செய்தது பனை ஓலை. இப்படி பல வகைகளை சொல்லலாம் நம்ம. ஆனால் அந்த பனை கிழங்கும் பனை நுங்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற அந்த டோல் பிளாசாவில் ஒரு ஒரு டோல் பிளாசாவில் நீங்கள் பாருங்கள், குறைஞ்சபட்சம் ஐம்பது கூலி தொழிலாளருக்கு அங்கே இருக்காங்க. அதில் அவங்க வணிகம் பண்ண வியாபாரம் பண்ணி அவங்க பிள்ளைங்களை படிக்க வச்சு, அப்போ பனங்கிழங்கு சீசனில் பனங்கிழங்கு விற்கிது, பனை நுங்கு சீசனில் பனை நுங்கு விற்கிது. ஆனால் இப்போ ஏற்பட்ட பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அந்த பனைமரம் இன்னைக்கு அழிக்கப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். அப்போ தொடர்ந்து எனக்கு முன்னாடியிலிருந்து நிறைய பனைமரத்தை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ தமிழ தமிழக அரசு வந்து வேளாண் தனி நிதிநிலை அறிக்கையிலே ஒரு பட்ஜெட்டை கொண்டாந்தாங்க. பனைமரங்களை வெட்டுவதற்கு அவசியம் தேவைப்பட்டால் அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடத்தில் அணுகி உத்தரவு பெறப்பட்ட பின் மரங்களை வெட்டலாம் என்று சொன்னாலும் அது நடைமுறையில் இல்லை. மரங்கள் வெட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த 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 ஊடகத்தில் நீங்கள் பார்த்துக்கங்க, அத்தனை பேருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. அப்போ பனைமரம் வேலியாக இருக்குது, பயன் தருது, மருத்துவ பயன் கொடுக்குது, இவ்வளோ சொல்லிட்டோம். பனைமரத்தினுடைய வயது, பனைமரத்தினுடைய உயரம், இதை கணக்கிட்டு ஒவ்வொரு ப பனைமரத்துக்கு அடியிலும் நீர்நிலைகள் அமைந்திருக்கிறது, தண்ணீரை சேமித்து வைத்திருக்கிறது. அப்போ பனைமரங்களை நீர் ஆதாரத்தை பாதுகாப்பதற்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் ஏரிகள் நிறைஞ்ச மாவட்டம், தமிழகத்திலே எல்லோருக்கும் தெரியும். அங்கே இருக்கிற ஏரிக்கரைகள், கண்மாய்கள் எல்லா இடத்துலையும் பனைமரங்கள் இருந்தது. காரணம், நீர் ஆதாரத்தை பாதுகாப்பது, அந்த ஏரி கரையை வந்து பலப்படுத்துவதும் மண் அரிப்பிலிருந்து தடுப்பதற்கும் அந்த மரங்கள் பயன்பட்டது. இப்போ கூட நிறைய நிறைய இடத்துல அரசு அந்த க கரையை அகலப்படுத்துவதும் ஆழப்படுத்துவதற்காக அந்த மரங்களை எடுப்பதை நாம் பார்க்கிறோம். அதை மாவட்ட ஆட்சியரிடத்திலே அது போன்ற மரங்களை எடுக்கக்கூடாது என்று சொல்கிறோம். அப்போ இப்பேற்பட்ட நம்மளுடைய வாழ்வியலில் சம்பந்தப்பட்ட அந்த மரம், அந்த மாநில மரம் வெட்டுவதை தடுப்பதற்கு தமிழக அரசு மூலமாகவும் மத்திய அரசு மூலமாகவும் இன்னும் வலுவான சட்டங்கள் வேணும். இப்போ சந்தன மரம், சென் செஞ்சந்தன மரங்கள், ரோஸ்வுட்டு போன்ற அரசு பாதுகாக்கப்பட்ட வனச்சட்டத்தில் கட்டுப்பாடில் இருக்கிற அந்த மூணு மரங்களை விவசாயியே சாகுபடி செஞ்சாலும் வெட்ட முடியாது. அதுக்கு வந்து அரசு வந்து ஆணை இருக்குது. அதே மாதிரி பனைமரங்களுக்கு பனைமரங்களை வெட்டவே கூடாது என்கிற ஒரு நிலையான சட்டத்தை தமிழக அரசு எடுக்க வேண்டும். பனைமரத்தை பாதுகாத்தால்தான் வருங்காலத்தில் சித்த மருத்துவம் மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய தனி மனித ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் மிகப்பெரிய பங்கு பனைமரம் பனைமரத்தில் இருக்கிறது. அப்படி பனங்காயும் பனனுங்கும் இன்றைக்கு வெளிநாடுகளிலே விலை உயர்ந்த விலைக்கு விற்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அவர்களெல்லாம் பனையை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். நாம் இந்தியாவிலேயே அதிக பனைமரங்கள் உள்ள மாநிலம் தமிழகம். அதனால்தான் தமிழகத்தினுடைய மாநில மரமாக பனை இருக்கிறது. அதை பாதுகாப்பதற்கும் கடுமையான சட்டங்களை கொண்டு வருவதற்கும் தனியார் நிலங்களிலே இருப்பற இருக்கிற மரங்கள் கூட எப்படி சந்தன மரங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கிறதோ அதே போன்ற கட்டுப்பாட்டை கொண்டு வந்து அந்த மரத்தை பாதுகாத்தால்தான் வருங்காலத்திலே நீர் நீர் ஆதாரத்தை நாம் பாதுகாக்க முடியும் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக உங்களிடத்திலே பதிவு செய்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை நட்பு நட்பு வட்டங்களும் அதில் சமூக அக்கறை உள்ளவர்களும் நீங்கள் எல்லோரும் ஒவ்வொருவரும் இதுக்கு உண்டான முயற்சியை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.